ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 862வது நாமாவளி காரிய காரண நிர்முக்தா.
கார்யகாரணநிர்முக்தா காமகேளிதரங்கிதா.
இது ஒரு தத்துவ விளக்க நாமாவளி. லோகத்தில் பலதரப்பட்ட மக்கள் இருக்கா, பலதரப்பட்ட சாமர்த்தியம் உடையவா இருக்கா. அப்படி இருக்கும்போது அதில் சில பேர் செயலாக்கம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். செயலாக்கம்னா என்ன? துரு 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 துருன்னு காலமுறை ஏந்தவனும் குளிச்சு அனுஷ்டானம் பண்ணு அப்படின்னு சொன்னால் முறையாக அவள் அதை செய்வாள். செயலாக நீங்கள் எது கொடுத்தாலும் பண்ணிடுவா. ஆனால் ஒரு ஸ்லோகத்தை கொடுத்து இதை மனப்பாடம் பண்ணுன்னா அது எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிம்பா. சில குழந்தைகள் பிரமாதமாக விளையாடும், அற்புதமாக இருக்கும். விளையாட்டில் முதல்ல வந்துடுவான், எல்லா விஷயத்தையும் முதல்ல வந்துடுவான். ஆனால் கணக்கு வராது. உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், வேறு எந்த நோக்கத்தையும் இதை சொல்லலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயம் இருக்கும். அவளை அந்த துறையில் இருந்து அவளை விளங்க செய்யறது அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தினுடைய வேலை. எந்த ஒரு துறையில் எந்த மனிதன் விளங்குவான், அவன் எப்படி செழிப்பாக இருப்பான், இந்த சமூகத்திற்கு பிரயோஜனம் உடையவனாக இருப்பான், தனக்கு தான் பிரயோஜனம் உடையவனாக இருப்பான், தன்னுடைய சுற்றத்தாருக்கு மிகுந்த விருப்பம் உடையவனாக இருப்பவனாக மாற்றுவதற்கு ஒரு விஷயம் முயற்சி பண்ணுறது அப்படின்னா அது சாஸ்திரம்தான். சாஸ்திரம் ஒரு நெறிய சொல்லி இதை பின்பற்று, இதை விடு, இதை வேண்டாம், இதை செய்யு அப்படின்னு சொல்கிறதுன்னா அவ்வளோ தூரம் யோசிக்கும், அவ்வளோ தூரம் அழகாக அது சொல்லும், யாருக்கும் பாதிப்பு இல்லாமல். அந்த மாதிரி சாஸ்திரங்களில் ஒரு அறிவு, ஞானம், அந்த விஷயம் அதிகமாக ஆர்வம் உடையவாளுக்கு தத்துவ விசாரம்னு சொல்லுவாள். காரிய காரண நிர்முக்தா அப்படிங்கிறது. ஏன்னா இவா பூஜை அப்படிங்கிறதெல்லாம் இவா அந்த பக்கம் போக மாட்டா. தியானம் மனசை ஒருமிச்சு உட்கார மாட்டா, ஜபம் அது பண்ண மாட்டா. இந்த காரிய காரண நிர்முக்தா அப்படின்னா கேள்வி கேட்டே இருப்பா.
இது எதனால் வந்தது, அது எதனால் வந்தது, இது என்ன அது என்ன அப்படின்னு கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கு பதில் அவ்வளோதான். எந்த ஒரு விசாரமும் எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து தான் பேசுவாள். பிரதிவாதின்னு சொல்லுவோம், பூர்வபக்ஷின்னு சொல்லுவோம். பூர்வபக்ஷின்னா ஒரு, அதாவது எந்த ஒரு கருத்துக்கும் ஒரு கருத்துன்னு ஒன்று இருக்கும், எதிர்கருத்துன்னு ஒன்று இருக்கும், உடன்பாட்டான ஒரு கருத்துன்னு இருக்கும். ஒரு கருத்து, எதிர்கருத்து, உடன்பாட்டு கருத்து, இந்த மூணாக தான் அது பிரியும். அந்த மாதிரி தத்துவம் எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு விடை தர முயற்சிக்கிற ஒரு ஆற்றல். அந்த மாதிரி ஆற்றலுடைய மனிதர்களுக்கு இந்த நாமாவளியை சொல்றார், காரிய காரண நிர்முக்தா. அந்த மாதிரி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டிருக்கவெல்லாம் என்ன காரியம், இது எந்த காரியம் எதனால் வந்தது, அதுக்கான காரணம் எது அப்படின்னெல்லாம் இந்த மாதிரி ஒரு இயற்கையான கோட்பாட்டுக்கு உள்ளே எல்லாம் அம்பால ஒரு அடக்கி கொண்டு வந்து இவ இப்படி பண்ணுவா, இவளுடைய அனுகிரகம் இப்படி இருக்குது, இந்த தேவதையினுடைய அனுகிரகத்தை அடையலாம்லாம் ஒரு கோடு போட்டெல்லாம் சொல்ல முடியாது. அதுதான் காரிய காரண நிர்முக்தா. இப்போ ஆகமங்களில் சொல்லியிருக்கு, தந்திர சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கு, பஞ்சத சாட்சியிலே ஜெபம் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. ஜெபம் பண்ணுறோம், அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டாளா அப்படின்னு கேட்டால் அவள் நினச்சா பண்ணலாம், நினைக்கலைன்னா அதை பண்ணாமலும் இருக்கலாம். அவள் வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. அது வேற விஷயம். அது பரம கருணாமூர்த்தியவ, அதை அனுபவிக்கிறவாளுக்கு தெரியும். என்றாலும் எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் அம்பால அடக்க முடியாதுங்கிறது தான் இந்த விஷயம். காரிய காரண நிர்முக்தா. இந்த மாதிரி பண்ணினால் இதை மாதிரி இந்த விளைவு, இந்த விளைவுனால இதை அடையலாம் அப்படின்னு ஒரு நேர்கோட்டுக்குள்ளே அம்பால பிடிச்சி அடக்கிட முடியாது. அவ கருணையினால தான் நமக்கு செய்கிறா. அவ சொன்ன ஆகமந்தான், அதை அவள் அருளால் தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. வித்து இன்றியே விளைவு செய்குவான் ஒரு பாடல். எல்லாருமே வந்து உற்பத்தி பண்ணுறா அப்படின்னா தானியங்கள்லாம் ஒரு விதை வச்சுருந்தான் உற்பத்தி பண்ணுவாள், அப்படி தானே? அந்த விதையை போட்டால் தண்ணி ஊற்றி வளர்த்து அதை வளர்க்கலாம். அப்போ அந்த வித்து தான் உலகத்தில் சிறப்பு. அந்த வித்துலேருந்து தான் விளைவு ஏற்படுது. அதுதான் உலகத்தில் சரியான வழி. இந்த வித்து இல்லைன்னா விளைவு இல்லை. ஆனால் வித்து இன்றியே விளைவு செய்குவான்னா சாமி தான் செய்ய முடியும். அவரால் இப்படி கையை மூடி இப்படி காமிச்சா அப்படியே நெல் மணிகளை கையால் கொடுக்க முடியும். அந்த மாதிரி காரியத்திற்கும் காரணத்திற்கும் அப்பாற்பட்டவள் உமையம்மை. காரிய காரணத்தின் அறிவினாலே புரிந்து கொள்ள முடியாதவள் உமையம்மை. காரிய காரணங்களினாலே கட்டுப்படுத்த முடியாத பண்பை கொண்டவள் உமையம்மை. ஒரு வேட்டி வேணும் அப்படின்னா அதுக்கு நூல் இருக்கணும், அதை தைக்கிறதுக்கு. அதை முறையாக நெய்யறதுக்கு ஆள் இருக்கணும். அந்த நூல், அந்த நூல் இருந்த ஆள், அதை தைத்து காட்டுகிற முறைமை. அந்த முறைமை இருந்தால் இது காரியம், அது காரணம். அதை எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம வந்து அந்த வேட்டியை உருவாக்கலாம். ஆனால் அம்பாளுடைய நீதி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காரிய காரணமும் வேண்டாம், பருத்தியும் வேண்டாம், நூலும் வேண்டாம், நினச்ச மாத்திரத்தில் வஸ்திரமே வரும். அது என்னன்னு சொன்னால்னா பழைய காலத்தில் சொல்கிற வழக்கம், பருத்தி புடவையாக காய்ச்சா மாதிரி. பருத்தி புடவையாக காய்ச்சா மாதிரி. பருத்தியை புடவையாக காய்க்க வைக்க முடியுமான்னா அம்பாளால முடியும், நம்மளால முடியாது. அப்போ இந்த காரண காரியங்களை கொண்டு அம்பாளை சோதனை செய்யாதீர்கள், அது தோல்வியில் முடியும் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கிற நாமாவளி இது. உபாசனையில் சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யப்படாது. இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் இதை செய்யக்கூடாது, இதை மாதிரி விசாரம் பண்ணாதீங்கோ அப்படின்னு சொல்கிறது காரிய காரண நிர்முக்தா அப்படிங்கிற நாமாவளியினால் நம்ம கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா மனிதர்களும் தன் அறிவு தான் பார்த்ததை கொண்டு கேட்டதை கொண்டு இந்த அளவில் ஒரு பொருளை நம்ம புரிஞ்சுக்கிறோம், அறிந்து கொள்ளுகிறோம், அனுபவப்படுகிறோம். அந்த மாதிரி புரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல், அனுபவப்படுதல் காரிய காரண தொடர்போடு அமையும். அந்த காரிய காரண தொடர்பை வச்சு இந்த அம்பாளை புரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்களை நிர்விசாரமாக ஏத்துங்கோ அப்படின்னு சொல்றது, நம்மளை எச்சரிக்கிறது காரிய காரண நிர்முக்தா அப்படிங்கிற நாமாவளி. ரொம்ப விசாரம்லாம் பண்ணக்கூடாது. அம்பாள் இருக்குன்னு சொன்னால் அம்பாள் இருக்கு, அப்படியே உத்துன்றுங்க அம்பாள் வந்துடுவா. ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா கடைசி வரைக்கும் நடக்காது. அந்த அந்த விஷயத்தினால சாதிக்கவே முடியாது. ஒரு எழுத்தை சொன்னால் சாமி வந்துருமா அப்படின்னா அப்படி கேட்குறவா இருக்கா? ஒரு எழுத்தை சொன்னால் சாமி வந்துருமா, திருப்பி திருப்பி அதே எழுத்து சொல்லிகிட்டே இருந்தால் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அந்த மனநிலையோடு சொன்னால் வராது. வந்துருங்கிற அந்த எண்ணத்தோடு சொன்னால் அரை எழுத்து சொல்லும்போதே சுவாமி வந்துடுவார். அப்போ வந்து இந்த காரிய காரணம் கோட்பாடுகளை கொண்டு உமையம்மையானவள் ஆராய்ச்சி செய்யத்தக்கவள் அல்ல. அதனால தான் சாஸ்திரம் ரொம்ப அழகாக, மிகு பொருள் சோதி தன்னை மிக்கு சோதிக்க வேண்டாம். அது எப்படி அனுகிரகம் பண்ணுதுன்னு கேட்காத, ஏதோ பெரியவா சொல்லியிருக்கா அந்த எழுத்து சொல்லுன்னு சொல்லிட்டே வா, அது அனுகிரகம் பண்ணணும், அனுபவ சாத்தியப்படுத்திடுவாவா. கேள்வி கேட்டால் சில விஷயங்களை அனுபவ சாத்தியப்படுத்த முடியாது. அதனால் தத்துவ விசாரம் பண்ணப்படாது அம்பாளை பொறுத்த வரைக்கும். காரிய காரணங்களை கொண்டு ஆராய்ச்சி பண்ணாதீங்க, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் அவ. அவளுடைய கருணையை எதிர்பாருங்கள், அவளுடைய அன்பை புரிந்து கொள்ளுங்கள், அவளுடைய பெயர் ஆற்றலை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து அவளை மிகு பொருள் சோதி தன்னை மிக்கு சோதிக்க வேண்டாம். நீ எனக்கு அனுகிரகம் பண்ணுவியா, எப்படி பண்ணுவியா அப்படின்னு, கடவுள் எப்படி இருப்பார் அப்படிங்கிற அந்த ஆய்வு பார்வையை நீங்கள் செலுத்தினீர்களே ஆனால் அது பயனற்று போய்விடும் என்பதாக இந்த நாமாவளி அழகாக சொல்கிறது. இது வந்து பல்வேறு நோக்கில் இந்த நாமாவளி விளக்கம் சொல்லலாம். இது ஒரு நோக்கு. இந்த 8 நிமிஷத்தில் வியாக்கியானம் பண்ணி முடிக்க முடியாது இந்த ஒரு நாமாவளி மாத்திரம். இந்த எல்லா நாமாவளியும் அப்படி தான் இருக்குது.
நம்ம வந்து அதை படிக்கிறதுக்கு உண்டான ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணுறோம். இப்படி ஒரு சாஸ்திரம் இருக்குது, அதை வச்சு உலகில் எல்லா சௌக்கியத்தையும் அடையலாம், அனுபவ சாத்தியப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயற்சி தான் இது. அதனால் இதுவே முழு விளக்கமாக அமையாது. அவ்வளோது சிறப்பாக இந்த நாமாவளி சொல்கிறது. அதனால் அம்பாளை பற்றி விசாரம் பண்ணாதீங்கோ, ரொம்ப பெருசாக ஞான மார்க்கமாக சோதிக்காதீர்கள்னு அர்த்தம். இறைப்பண்பை சோதிப்பது. அப்படி சோதித்தால் பலன் தராது போகும், நாம் அந்த பலனை இழப்போம். அதை தான் இந்த நாமாவளியினால் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அதெல்லாம் சரிதான், காரியகாரணத்துக்கு தான் சும்மாவே சொல்லிகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா மிகச்சிறந்த ஞானம் தோன்றும். இந்த நாமாவளி சொன்னால் அதுதான் அந்த நாமாவளியுடைய பலனை பாருங்க. விசாரம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கு, ஆனால் அதை சொல்லிகிட்டே இருந்தால், நம்பிக்கையோடு சொன்னால் மிகச்சிறந்த ஞான பிராப்தி. பிராப்தம்னா அடையிறதுன்னு அர்த்தம். ஞானத்தை அனுபவ சாத்தியத்தில் அடையலாம். அவ்வளோப்பட்ட நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விருத்தி ரஸ்து.